Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்னன்றதை நம்ம இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஏன் நம்ம அந்த பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள்னு ஒரு தனி பதிவாக போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் நாம் செய்யும் பூஜைகள் நமக்கும் நம் வீட்டிற்கும் அதிக நன்மைகளும் பலன்களும் நமக்கு தரணும். நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் அந்த பலனை எல்லாம் நமக்கு வராமல் தடுத்துரும். அதனால தான் பூஜை அறையில் சின்ன சின்ன தவறுகள் கூட நாம் செய்யக்கூடாதுங்க. நம்ம அறியாமலும் நம்ம சில தவறுகள் செய்வோம். அது என்னென்ன தவறுகள் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியாமலே போயிடுங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல் விஷயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் சுவாமி பாத்திரம் சுத்தம் பண்ணுறதும் சுவாமி அறையை சுத்தம் பண்ணுறதும் நாம் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. அந்த அன்னைக்கு மகாலட்சுமி நாள், அதனால் பூஜை சாமானை அந்த அன்னைக்கு சுத்தப்படுத்தவே கூடாது. ரெண்டாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, நம்ம காமாட்சி அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது பொட்டு வைக்கும்போது கீழேருந்து மேலே போகணுங்க. மேலேருந்து கீழே பொட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் மட்டும் வைக்காமல் சந்தனம் மஞ்சள் அந்த மாதிரி கலந்துட்டு அதில் நீங்கள் தண்ணீருக்கு பதிலாக பன்னீர் விட்டு கலந்து நீங்கள் இந்த பொட்டு வச்சிங்கன்னா பூஜை ரூமே ரொம்ப வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வைக்கிறது மிகவும் நல்லதுங்க. கீழேருந்து மேல் நோக்கி பொட்டு வச்சுட்டு போகணுங்க. பொட்டு வைக்கும்போது கண்டிப்பாக உங்கள் கைகளின் மோதிர விரலில் தான் நீங்கள் பொட்டு வைக்கணும். மற்ற விரல் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. மோதிர விரலால் தான் பொட்டு வைக்கணுங்க. திரி போடும்போது ஒற்றை திரி அதில் போடக்கூடாது. ரெட்டை திரியை, அதுவும் பஞ்சு திரியை நம்ம கைகளால் அந்த ரெண்டு திரியை ஒன்றா சேர்த்து தான் நாம் அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் போடணுங்க. எண்ணெய் முதலில் விட்ட பிறகு தான் நாம் திரியை போடணும். விளக்கில் வெறுமனே திரியை போட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. விளக்கேற்றும் போது ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி, இல்லைன்னா ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தாங்க நாம் விளக்கேற்றணும். விளக்கேற்றினோடனே அது ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் எரிஞ்சால் கூட போதுங்க. அதை அப்படியே விட்டுறக்கூடாது. விளக்கு தானே குளிரக்கூடாது, நாம தான் குளிர விடணுங்க. குளிர விடும்போது அதுக்கும் ஒரு மந்திரம் சொல்லணுங்க.
ஓம் சாந்த லக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் விளக்க குளிர விடணும். குளிர விடும்போது நாம் கைகளால் அப்படி அணைக்கக்கூடாது, வாயால் ஊதக்கூடாது. அதற்கென்று பித்தளையிலே ஒரு ஸ்டிக்கு மாதிரி வந்திருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா புஷ்பத்தால் நீங்கள் குளிர விடலாங்க. இந்த மாதிரி தான் விளக்க நாம் குளிர விடணும். பூஜை அறை கதவு எந்நேரமும் திறந்தே இருக்கக்கூடாது. காலையில் விளக்கேற்றும் போது திறந்திருக்கணும், மாலையில் விளக்கேற்றும் போது திறந்திருக்கணும். மற்ற நேரம் சாத்தி தாங்க வைக்கணும். சாமிக்கு வைக்கிற மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி இதெல்லாம் தனியாக இருக்கணுங்க. நாம் இட்டுக்கிற சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி எல்லாம் அது தனியாக இருக்கணும். ரெண்டும் ஒன்றா இருக்கக்கூடாது. சுவாமிக்கு முதல்ல வச்சுட்டு அதை பிரசாதமாக நம்ம வச்சுக்கலாமே தவிர இது ரெண்டும் ஒன்றா இருந்து ஒரே மாதிரி நாமளும் வச்சுக்கிறது, அதை சாமிக்கும் இடுறது, அந்த மாதிரி தவற செய்யவே கூடாதுங்க. வீட்டில் சுமங்கலி பெண்கள் வந்தால் முதலில் நாம் முதலில் வைத்துக்கொண்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நாம் கொடுத்தோன்னா மிக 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 நல்லதுங்க. பூஜை அறை வாசப்படியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாவிலை தோரணம் வாரத்துக்கு ஒரு முறையாவது நாம் மாவிலை தோரணத்தை கட்டணுங்க. இந்த பிளாஸ்டிக்கில் வர மாவிலை தோரணம்லாம் கட்டக்கூடாது. வாரத்துக்கு ஒரு தடவை கட்டினா கூட போதும். அது கொஞ்சம் வாடி போயிடுச்சுன்னா அடுத்த தடவை நீங்கள் மாற்றலாம். இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றுவது மிகவும் சிறப்புங்க. பூஜை அறையில் தசாங்க பொடி யூஸ் பண்ணுறது மிகவும் நல்லதுங்க. கோயிலுக்கு செல்லும்போது கோயிலுக்குள்ளே எப்படி அந்த தெய்வீக மனம் எப்படி வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தசாங்க பொடியை யூஸ் பண்ணுவாங்க. இந்த தசாங்க பொடியை நாம் நம்ம வீட்டு பூஜை அறையில் யூஸ் பண்ணும்போது அந்த தெய்வீக மனம் நம் வீட்டில் நறுமணமாக இருக்குங்க. தெய்வீக சக்தியையும் அது இழுக்கும். எதிர்மறை சக்தி போய் நேர்மறை சக்தி வர்றதுக்கு இந்த தசாங்கப்பொடி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பூஜை அறையில் உக்ரமான படங்கள், அதாவது இந்த காளி அம்மன் படம், அந்த மாதிரி உக்ரமான படங்களை பூஜை அறையில் கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் இருக்கிற படங்கள் சற்று மோசமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா படங்கள் அப்படியே வீரல் அந்த கண்ணாடியில் வீரல் விட்டிருந்தாலும் சரி, கொஞ்சம் உடஞ்சிருந்தாலும் சரி, உடனே அப்புறப்படுத்துவது மிகவும் நல்லது. அந்த படத்தை அப்படியே நம்ம வச்சுக்கிட்டோன்னா வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறைய வர ஆரம்பிச்சிருங்க. அதனால் அந்த படத்தை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. பூஜை அறையில் நாம் நெய்வேத்தியம் வைக்கும்போது வெத்தலை பாக்கு பழம் வைப்போம். அப்படி அந்த பாக்கு வைக்கும்போது பேக்கெட் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த பேக்கெட்டை பிரித்து பாக்கை வச்சு தான் பூஜை பண்ணணுங்க. பேக்கெட்டோட பூஜையை பண்ணக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த கொட்டைப்பாக்கு வச்சு பூஜை பண்ணிங்கன்னா மிகவும் சிறப்பு. சுவாமிக்கு வச்ச மலர்கள் வாடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை எடுத்துட்டு புது புஷ்பங்கள் வச்சு தாங்க நாம் பூஜை செய்யணும். அப்படி உங்களுக்கு தினம் தினம் மலர்கள் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த வாடி போன மலர்களை சுவாமி படத்தில் இருக்கவே கூடாதுங்க. எடுத்துட்டு நீங்கள் மலர்கள் இல்லாமலும் பூஜை செய்யலாங்க.
பூஜை செய்யும்போது நெய்வேத்தியம் இல்லாமல் பூஜை செய்யவே கூடாதுங்க. தினமும் என்னால் பெருசாக நெய்வேத்தியம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க குறைந்தபட்சம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது முந்திரி, பாதாம், இல்லைன்னா காஞ்ச திராட்சை, இதை வச்சு கூட நீங்கள் பூஜை செய்யலாம். ஆனால் நெய்வேத்தியம் இல்லாமல் பூஜை செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி அந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வைப்போம். தண்ணீர் இல்லாமல் பூஜை செய்யவே கூடாது. அந்த தண்ணி வைக்கும்போது நீங்கள் 2 துளசி இலை, கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வைக்கிறது மிக மிக சிறப்பு. ஆனால் தண்ணீர் இல்லாமல் நீங்கள் பூஜை செய்யக்கூடாதுங்க. நிறைய பேர் இப்போது பூஜை அறையிலையும் சரி, இல்லை பூஜை அறைக்கு வெளியும் சரி உருளி வைக்கிறாங்க. அதாவது தண்ணீர் விட்டு புஷ்பங்கள் போடுவது. ஆனால் அந்த உருளியை அடிக்கடி மாற்றணும். அப்படி அதில் அந்த தண்ணீரை மாற்றாமல் காய்ந்து போன மலர்களோடு அப்படியே நம்ம விட்டோன்னா நமக்கு எதிர்மறை ஆற்றல் வந்துடும். அந்த உருளி வைப்பதே நேர்மறை ஆற்றல் நம் வீட்டிற்கு வருவதற்காக தான் வைக்கிறோம். நம் வீட்டு திருஷ்டியெல்லாம் போகும், அதற்காக தான் வைக்கிறாங்க. ஆனால் அதை அப்படியே நீங்கள் மாற்றாமல் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிர்மறை சக்தி வீட்டில் வந்துருங்க. அதனால் அதை கண்டிப்பாக மாற்றி புதிய புஷ்பங்களை போட்டு வைப்பது மிகவும் சிறப்பு. வீட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவாங்க, அஷ்டலட்சுமி விளக்கு ஏற்றுவாங்க, குத்து விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் ஒரே ஒரு அகல் விளக்கு அதனோட கூட சேர்த்து நீங்கள் ஏற்றுனீங்கன்னா மிக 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 சிறப்பு. விளக்குக்கு பயன்படுத்தும் எண்ணெய், இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெய், இலுப்ப எண்ணெய், கடலை எண்ணெய் இதெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. வீட்டில் நெய் தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய். இதை நீங்கள் பயன்படுத்தி விளக்கேற்றுனீங்கன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பு. அதோட மகாலட்சுமியின் அருளும் கடாட்சமும் கண்டிப்பாக கிடைக்கும். பூஜை செய்யும்போது கீழே தரையில் வெறுமனே உட்காந்து பூஜை செய்யக்கூடாதுங்க. ஒரு மனை ஒன்று போட்டு அது மேலே உட்கார்றது மிகவும் சிறப்பு. மனையில் உட்கார்ந்து பூஜை செய்வது மிக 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 நல்லது. அதே மாதிரி பூஜை அறையில் நாம் மந்திர ஜபம் செய்யணும். எந்த கடவுளோட பெயர்னாலும் நீங்கள் சொல்லி ஜபம் செய்வது மிக மிக நல்லது. பூஜை அறையில் போய் நாம் வேறு எந்த விஷயத்தையும் மனசில் நினைக்கவே கூடாது. அது எதிர்மறை ஆற்றலை தான் நம்ம கொண்டு வந்து சேர்க்கும். வீட்டில் தினமும் விளக்கேற்றும் போது வாசலில் முதல்ல 2 விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள பூஜை அறையில் விளக்கேற்றணும். அதுதான் சரியான முறை. பூஜை அறையில் முதல்ல விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வாசலில் வந்து ஏற்றுறது சரியான முறையே கிடையாதுங்க. சுவாமிக்கு பூஜை செய்யும் போதும் சரி, நெய்வேத்தியம் வைத்து படைக்கும் போதும் சரி, கண்டிப்பாக பெல் அடிக்கணும். பெல் அடித்து தான் பூஜையே செய்யணுங்க. பெல் அடிக்காமல் பூஜை செய்யவே கூடாது. இந்த பூஜை அறை தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.